பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள், பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஐயோ, ஆட்சியை பிடிக்கிறார் விஜய், TimesOfIndia அதிர்ச்சி செய்தி. ஒரு செய்தி இன்னைக்கு பெரிய அளவுல பரவிட்டு இருக்கு. TimesOfIndia வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நடிகர் விஜய் அவருடைய Tavaga மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் அளவுக்கு வாக்குகள் வாங்க போறாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதம் போக போகுது. தொகுதிகள் மட்டுமே நூத்தி ஆறு தொகுதிகள், விஜய் மட்டும் தனித்து மட்டுமே நூத்தி ஆறு தொகுதிகள் விஜய் ஜெயிக்க போறாரு. மோஸ்ட் டாக்டு பொலிட்டிஷியன், அதாவது இந்திய அளவில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறதுல ராகுல் காந்தியை விட, நரேந்திர மோடியை விட விஜய் தான் இன்னைக்கு இந்திய அளவுல பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி இன்னைக்கு, அதுவும் TimesOfIndia ஒரு செய்தி இப்படி வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி அணில்களும் அணில் குஞ்சுகளும் பெரிய அளவுல இந்த செய்தியை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் இப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, உண்மையிலே இது உண்மையான செய்தி தானா, ஆனா டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு செவலை திருப்பி வச்சா மாதிரியே TimesOfIndia அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு போலி செய்திங்க, இப்படி ஒரு செய்தி நாங்க வெளியிடவே இல்லைன்னு சொல்லி TimesOfIndia செவத்தாம்பாடியில போட்டு வச்சிருக்காங்க. அதாவது இந்த செய்தி எப்படி பரப்புறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த விஜய் ரசிகர்கள், விஜயோடைய தொண்டர்கள், Tavaga அப்படின்ற பேர்ல பல ஃபேக் ஐடி, அவங்களுடைய ஃபேன் பேஜ் அப்படின்றதெல்லாம் இயங்கும் இல்லையா, அதுல ஒரு போஸ்டர் ஒன்று கிரியேட் பண்றாங்க. விஜய் வணக்கம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரியும் அதுக்கு கீழே எழுதிருக்கு இந்த செய்தியை வெளியிடுற TimesOfIndia அப்படின்னு வெளியிடுறாங்க. அந்த செய்தியை பார்த்தோம்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விஜயோட விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குது, தவெகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. எங்களுடைய சமீபத்தில் கருத்து கணிப்பின்படி, அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய சமீபத்துடைய சர்வேயின்படி விஜய் மட்டுமே முப்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் வாங்க போகிறாரு. இந்த முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை விட விஜய் தான் அதிக வாக்குகள் வாங்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு TimesOfIndia பேர்ல ஒண்ணு பரவுது. அதுக்கடுத்து இன்னொரு நியூஸ் கார்டு பார்த்தோம்னா T O I Times of India poll survey அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு போட்டுட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யார் யார் எவ்வளவு இடங்களை ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி பர்சன்டேஜ் கணக்குல இப்போ யார் யார் எத்தனை தொகுதி வாரியா எவ்வளவு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு போடும்போது டிவிகே விஜயோடைய டிவிகே மட்டுமே நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஆறு இடங்கள்ல ஜெயிச்சு நம்பர் ஒன் இடத்துக்கு வர போறாங்க. திமுக எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது இடங்கள் வரைக்கும் திமுக ஜெயிக்க போறாங்க. அதுக்கடுத்து அதிமுக நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி எட்டு இடங்கள் வரைக்கும் அதிமுக ஜெயிக்க போறாங்க. மீதி இதர இதரன்னு யாருக்கா கொடுக்கணும் இல்லையா, அப்படி இதர அப்படிங்கிற இடத்துல அஞ்சுல இருந்து பத்து இடங்களுக்கு இதர ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு போட்டோ ஒண்ணு வெளியிட்டாங்க. இந்த போட்டோ வெளியானதுல இருந்து இருக்கக்கூடிய அணில் குஞ்சுகள்லாம் தளபதி இப்படியே கத்திட்டு கிடந்தாங்க. பாத்தியா நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், அவ்வளவுதான் ஆட்சியே எங்களுக்கு தான் அப்படி எப்படின்னு சொல்லி பயங்கரமா ஊழ விட்டுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதோட இந்த ஊழையெல்லாம் பார்த்துட்டு இருந்த TimesOfIndia ஒரு கட்டத்துல வெறுத்து போய் அப்படி செவுத்தாம்பட்டிலே போட்டு அடிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. ஃபேக் அலர்ட் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைப்பு வச்சிருக்காங்க. போய் பொய் செய்திகள்ல எச்சரிக்கையா இருக்கேன், எங்களுடைய TimesOfIndia சார்பில் இப்படி எந்த ஒரு செய்தியுமே, எந்த ஒரு சர்வேயோ, எந்த ஒரு கருத்து கணிப்போ TimesOfIndia நாங்கள் நடத்தவே இல்லை. தவெக முப்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கும் அப்படின்னோ, தவெக நூத்தி பத்து இடங்கள்ல ஜெயிக்க போகுது அப்படின்னோ இது வரைக்கும் எந்த ஒரு கருத்து கணிப்பும் நாங்கள் நடத்தல. கருத்து கணிப்பு நடந்தாதானே இத்தனை இடம் ஜெயிக்க போற, அத்தனை இடத்த ஜெயிக்க போற அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு சொல்லி, அதனால இந்த ஆன்லைன்ல பரவக்கூடிய இந்த செய்திகள் எல்லாமே இதெல்லாம் எடிட் செய்யப்பட்ட யாரோ போலியா பரப்பக்கூடிய ஃபேக் நியூஸ் தானே தவிர TimesOfIndia இப்படி எந்த ஒரு சர்வேயோ எந்த ஒரு கருத்து கணிப்பும் நாங்கள் நடத்தவே இல்லை. போலி செய்திகளில் போலியாளர்கள் மத்தியில் மக்கள் விழிப்புணர்வோடு இருங்கள் அப்படின்னு சொல்லி TimesOfIndia ஒரு நெத்தியடி ஒன்று கொடுத்துருக்காங்க. இல்ல நம்ம என்ன கேட்கிறோம், ஏன்டா இப்படி ஒரு பொழப்பு? இவ்வளவு நாள் அந்த பொழப்பெல்லாம் சங்கிகள் தான் பொழைச்சிருந்தாங்க, அது அப்படியே காப்பி அடிக்குது இந்த கும்பல். சங்கிகள் இத்தனை நாள் என்ன பண்ணுவாங்க, சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டோட போட்டோ எடுப்பாங்க. சைனாவோட பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ ஒரு டெக்னிக்கலா அவ்வளோ சூப்பரா இருக்கும். சைனாவுடைய பஸ் ஸ்டாண்டோட ஃபுட்டேஜ் அந்த போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு பாருங்கள், யோகிஜியின் உத்தரப்பிரதேசத்தில் பிரம்மாண்ட பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் செய்தியை பரப்புவாங்க. அப்புறம் உண்மை என்னன்னு தேடி போய் பார்த்தா அது சைனாவில் நடந்தது தெரிய வரும். அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸோட போட்டோ எடுத்து பானுங்க. அந்த ஒயிட் ஹவுஸோட போட்டோ அதோட இன்சைட் வியூ எல்லாமே எடுத்துக்கிட்டு இதுதான் குஜராத்ல இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியம் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புவாங்க. ஆனா குஜராத்ல அங்க ஒரு ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரு குடிசை மாற்று வாரிய பகுதி பார்த்தாலும் சரி, மக்கள் வாழக்கூடிய அடிப்படை வசதிகள் கூட அங்க இல்ல. சமீபத்துல பிரதமர் மோடி அவருடைய வாரணாசி தொகுதியில ஒரு கிராமத்தை தத்தெடுத்தாரு. அந்த கிராமங்கள்ல பல பல வீடுகளுக்கு தார்பாய் மட்டுமே வீடுகளா இருக்கிறது, அங்க அடிப்படை சாலை வசதிகள் இல்ல, தண்ணீர் வசதிகள் இல்ல அப்படிங்கிற உண்மை வெளியில வந்தது. அப்ப இத்தனை நாள் இந்த போட்டோஷாப் வச்சும் ஃபேக் நியூஸ்களை வச்சும் போலி செய்திகளை வச்சும் சங்கிகள் தான் ஒரு அரசியல் பண்ணாங்கன்னு பார்த்தா அதை அப்படியே பாரபட்சம் பார்க்காம இவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் அதை முழுக்க முழுக்க ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமைகள் ஒரே மாதிரியே இருந்துகிட்டு இருக்குது. மோடிஜி ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு வருஷத்துல இது வரைக்கும் அவர் ஒரு பிரஸ் மீட் கூட நடத்ததில்லை. விஜய் இந்த அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவரும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல. மோடிஜிக்கு சுயமா எந்த ஒரு விஷயத்தையுமே பேச தெரியாது. அதாவது ஒரு கேள்வியோ அல்லது ஒரு மேடையிலயோ, மேடை அவங்களோட மேடை எடுத்துக்கோங்க, அவங்களுடைய மேடையில போய் நின்றாலே சுயமா மனசுல இருந்து எதுவுமே பேச முடியாது. அவருக்கு முன்னாடி ப்ராம்ப்டர் இருந்தா மட்டும்தான் அவரால் பேச முடியும். அதுவும் சமீபத்துல கூட அவர் அமெரிக்கால நினைக்கிறேன், அமெரிக்கால போய் அவர் பேசியிருக்கக்கூடிய நேரத்துல ப்ராம்ப்டர் கட் ஆயிருச்சு, லைன் கட் ஆயிருச்சு. ப்ராம்ப்டர் இல்லாததால மோடிஜி பே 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 பேன்னு முழிக்கக்கூடிய காட்சிகள் நாம பார்த்தோம். அதே மாதிரிதான் நடிகர் விஜய் பேப்பரை முன்னாடி வச்சிட்டு இருப்பாரு, பேப்பர்ல எழுத்து கூட கொட்டை கொட்டை எழுத்துல எழுதி வச்சிருப்பாரு. எழுத்து எழுதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த பேப்பரா மூணாவது பேப்பரா நாலாவது பேப்பரான்னு சொல்லி மனசை திணற ஆரம்பிச்சிருவாப்புல. இந்த மாதிரி மோடிஜி மாதிரியே நம்ம விஜயோட அரசியல் இருந்த நேரத்துல இன்னைக்கு பாஜகவினர் எப்படி போலி செய்திகள் பரப்பிட்டு இருக்காங்களோ அதை கொஞ்சம் கூட பாரபட்சமே பார்க்காம துளி அளவு மனசாட்சியே இல்லாம அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து விஜய் முப்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்க போறாரு, நூத்தி ஆறு நூத்தி பத்து இடங்கள்ல ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு அரசியல் ஒண்ணு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தற்கொலைகளுக்கு தெரியாது, நூத்தி ஆறு இடங்கள்லாம் ஜெயிச்சா ஒருத்தர் ஆட்சியை பிடிச்சிட முடியாது அப்படிங்கறது தற்கொலைக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஒருத்தர் தமிழ்நாட்டுல ஒருத்தர் மெஜாரிட்டியா ஜெயிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது அவங்க நூத்தி பதினாறு இடங்களுக்கு மேல ஜெயிச்சாகணும். இப்ப நூத்தி ஆறு இடங்கள் தான் விஜய் ஜெயிக்கிறாரு. அதிமுக நாற்பது இடம், திமுக எண்பது இடம் நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கிறோமே. அப்ப அங்க தொங்கு சட்டசபை தான் அமையும், அங்க ஆட்சியெல்லாம் பிடிச்சிட முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் இஷ்டத்துக்கு போலி செய்திகளையும் பொய் செய்திகளும் பரப்பிட்டு இருக்குது இந்த கூட்டம். இதெல்லாம் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு மூளைச்சலவை இதெல்லாம். ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியான்ற ஒரு பிரபலமான நியூஸ் நிறுவனம், இந்திய அளவுல முன்னணியில இருக்கக்கூடிய செய்தி நிறுவனம், அவங்களுடைய பேர்ல அப்படி ஒரு செய்தி வெளியிடும் போது இதை மக்கள், சாமானிய மக்கள்லாம் போய் ஒன்றும் ஃபேக்ட் செக்லாம் பண்ண மாட்டாங்க. ஓ, டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படி ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கோ, அப்ப விஜய்க்கு உண்மையில மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கதான் செய்தோ, விஜய் வந்துருவாரோ அப்படின்னு சொல்லி அந்த மக்களை மூளைச்சலவை செய்யறதுக்காக, களத்துல போய் நிக்க தெரியாது, களத்துல போய் மக்களோட களமாட தெரியாது, இது எதுவுமே தெரிய வக்கில்லாததால இப்படி மக்கள் மனசுல ஒரு மூளைச்சலவை செஞ்சு இது மூலியமா அரசியல் ஆதாயம் அடையலாம்னு சொல்லி ஒரு அல்ப வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு படி மேல போய் இதே Times of India, Times of India பாவம் யார் பத்த புள்ளை இந்த வாட்டி போட்டு அடிக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேர்ல அடுத்த ஒரு செய்தி என்னன்னா, டிஓஐ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய மோஸ்ட் டாக் டு பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அளவில் அதிக அளவு பேசப்படக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு அதுக்கு தேதியை வர போடுறாங்க. ஜனவரி ஒண்ணுல இருந்து ஜனவரி பதினஞ்சுக்குள்ள இந்த பதினஞ்சு நாள்ல இந்திய அளவுல எந்த அரசியல்வாதி அதிக அளவுல பேசப்பட்டார், யார் பேசுபொருளாரா மாறினார் அப்படின்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு செய்தி வெளியிட்டாங்களாம். அதுல பார்த்தோம்னா Vijay four four seventy nine K, அதாவது நாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் விஜயை பத்தி அதிகமா பேசினாங்களாம். இது சார் நாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் பேசினாங்கன்னு சொல்லி ஒரு எடிட் பண்ணி ஃபேக் எடிட் பண்றீங்களே, இது எங்க பேசுனாங்க? யூடியூப்லயா, ட்விட்டர்ல போஸ்டா போஸ்ட் பண்ணாங்களா, இல்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா போட்டாங்களா? இது எந்த ஒரு பதிலுமே இல்ல. நாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் விஜயை பத்தி மோஸ்ட் டாக்டு, அவர் தான் அதிக அளவுல பேசப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பிரதமர் மோடி, மோடி ரெண்டாவது இடத்துல இருக்கிறாராம். நானூத்தி அஞ்சு கே, நாலு லட்சத்தி ஐயா நாலு லட்சத்தி ஐயாயிரம் பேர் பிரதமர் மோடியை பத்தி பேசியிருக்கிறாங்களா. ராகுல் காந்தி மூன்றாவது இடம், ராகுல் காந்தியை முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கே, மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் ராகுல் காந்தியை பேசினாங்களாம். யோகிஜி முன்னூத்தி ஒன்பது கே, மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் யோகிஜியை பேசினாங்களாம். அமித்ஷாவுக்கு இருநூத்தி பதினெட்டு கே, ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் அமித்ஷாவை பேசினாங்களாம். இப்படியே லிஸ்ட் போடுறாங்க. பவன் கல்யாணம் வந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு கே, ஒரு கட்டத்துல போய் சந்திரசேகர் ராவ்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு. மம்தா பானர்ஜி, சந்திரசேகர் ராவ், சந்திரசேகர் ராவ் நூத்தி பதினெட்டு கே பேசினாங்களாம். இப்படி டாப் டென் அரசியல்வாதின்னு போடுறாங்க. இந்த டாப் டென் லிஸ்ட்ல கூட மு க ஸ்டாலின் இல்லையா. இந்திய அளவுல இன்னைக்கு முக்கியமான ஒரு அரசியல்வாதியா பார்க்கும்போது வட மாநிலங்கள்ல ஒரு மக்கள் புரட்சி, ஒரு மாணவர் புரட்சி நடந்தா அங்க பெரியாருக்கு ஆசாதி, பெரியாருக்கு ஆசாதி, தமிழ்நாடுக்கு ஆசாதி, ஸ்டாலினுக்கு ஆசாதி அப்படின்ற கோஷம் இன்னைக்கு வட மாநிலங்கள்ல குஜராத்ல, உத்தரப்பிரதேசல ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த top ten most talked politician அப்படின்ற பொலிட்டிஷியன் அப்படின்ற இடத்துல இன்னைக்கு மு க ஸ்டாலின் பேர் இல்லையா. ஆனா ஆட்சி பொறுப்புலயே இல்லாத களத்திலேயே இன்னைக்கு தெலுங்கானாவுல இல்ல சந்திரசேகர் ராவ், சந்திரசேகர் ராவ் பேர்லாம் இருக்குமா, மு க ஸ்டாலின் பேர் இருக்காதான். அப்ப என்னன்னா இது விஜயோடைய சினிமா காலத்துல இருந்து இது ஒரு தில்லுமுள்ளு ஃபார்முலா. இது வந்து களத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள காலி பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இது வந்து. இது நீங்க ரொம்பலாம் போக தேவையில்ல. இப்போ இந்த பொங்கல் டைம்ல படம் ரிலீஸ் ஆச்சு, விஜயோடைய ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக இருந்தது. இந்த ஜனநாயகன் படத்துக்கு கூட பராசக்தி சிவகார்த்திகேயனோட படம் வரும்போது அது இந்தி திணிப்பு சம்பந்தமா, குறிப்பா சுதா கங்கோத்ரா அந்த படத்தோட டைரக்டர், அவங்க எடுத்த படம் எல்லாம் சூப்பர் ஹிட் படம். அப்ப இந்த படத்தோட வந்து ஒருவேளை ஜனநாயகன் ஃபெயிலியர் ஆயிட்டா இந்த விஜயோட அரசியலுக்கு அது ஆபத்தாயிரம் சொல்லி ஏதோ காரணம் சொல்லி படத்தை போஸ்ட்போன் பண்ணி வச்சிட்டாங்களா. அந்த சிவகார்த்திகேயன் படம் வந்து மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு, தமிழ்நாட்டுடைய உரிமை பேசக்கூடிய ஒரு படமா மாறுது அப்படின்னு தெரிஞ்சோன்னே இதை பொறுத்துக்க முடியாம அந்த படத்துக்கு மேல ஒரு நெகட்டிவ் கமெண்ட், அந்த படத்து மேல ஒரு ஒரு நெரேட்டிவ் கிரியேட் பண்ண பாக்குறாங்க. அதுல பார்த்தோம்னா ஒரு சினிமா தேட்டர்ல இருந்து சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் வெளியில வராங்க. ரசிகர்கள் வெளியில வந்து படம் நல்லாவே இல்லைங்க, குப்பைங்க, இதுக்கு மேல நான் எதுவுமே பேச மாட்டாங்க, வைத்தறிச்சல கலப்பாதீங்க, பணம் வேஸ்டா போச்சுங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வெளியில வரக்கூடிய காட்சிகள். சிவகார்த்திகேயனோட போட்டோ பின்னாடி இருக்குது. இப்படி ஒரு போட்டோ போட்டு பாத்தீங்களா, இது விஜய் ரசிகர்கள் பரப்புறாங்க, பாத்தீங்களா பராசக்தி படம் நல்லாவே இல்ல, கருவி ஊத்தும் காரி துப்பும் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பெரிய அளவுல வீடியோ எல்லாம் பரப்புறாங்க. அதுக்கடுத்து அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி அந்த விஷுவல நம்ம ஜூம் பண்ணி பார்க்கும்போது பின்னாடி இருக்கிறது பிரின்ஸ் படத்துடைய காட்சி. இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் பிரின்ஸ்னு ஒரு படம் வந்து நடிச்சாரு. அந்த படம் உண்மையிலே சரியில்லாத படம், சரியாத அளவு சினிமா வட்டாரத்துல ஓடல. அந்த படத்தை பார்த்துட்டு வந்தக்கூடிய காட்சிகள் இருக்குல்ல, படம் நல்லா இல்ல, படம் காசு வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சி எடுத்துட்டு வந்துட்டு பராசக்தி படம் நல்லா இல்லைன்னு சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு ஃபேக் நியூஸை கிரியேட் பண்றது. இந்த அதாவது என்னன்னா, விஜய் கூட யாரும் களத்துல நிக்க கூடாது, ஆல்ரெடி களத்துல நின்று வந்தாலும் நாங்க காலி பண்ணி விட்டுருவோம், இல்ல விஜய் கூட இப்ப யாராவது களத்துல வந்தாலும் அவங்களை காலி பண்ணக்கூடிய ஒரு வேலைகள் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க சினிமாவுடைய காலத்துல இருந்து எப்படி செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதே தான் இப்பவுமே செஞ்சுட்டு இருக்காங்க. இதை ஜெயிலர் படத்துலயுமே சொன்னாங்க. ஏன்னா விஜய் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தேன்டா, நான் பாபாவுடைய ரசிகன் அப்படின்னு சொல்லி எல்லாமே, அதனாலதான் அவரு ரஜினி தளபதி, இவர் இளைய தளபதினு வந்தாரு. இப்படி ரஜினிகாந்தை வச்சே சினிமாவுக்குள்ள பிரபலம் அடைஞ்ச விஜய் ஒரு கட்டத்துல ரஜினியை கால வரக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சார்ல, இந்த காக்கா கழுகு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி பார்த்தோம்னா ரஜினிகாந்தோட ஜெயிலர் படம், இந்த ஜெயிலர் திரைப்படம் பார்த்தோம்னா நானூத்தி ஒன்பது கோடி ரூபாய் கிட்ட வசூல் பண்ணிச்சு அந்த படம். அது சின்ன பட்ஜெட்ல எடுத்து பெரிய வசூல் பார்க்கப்பட்ட ஒரு படம். அந்த டைம்ல விஜயோடைய லியோ படம் வெளியாகுது. இந்த லியோ படமும் நாங்களுமே பெரிய வசூல் பண்ணிட்டோம், ரஜினி வந்து நல்ல வசூல் வாங்கிட்டாரு. இப்ப அந்த டைம்ல வரக்கூடிய லியோ படம் நம்ம வசூல் கம்மியா வாங்கிட்டா நம்ம அந்த அந்த கரியரோட உச்சம் சொல்றாருல, கேரியரோட உச்சத்துல இருக்கண்டு அது இல்லாம போயிருமேங்கிறதுக்காக ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி லியோ படம் அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க வசூல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மின்ட் மாதிரி இதே Times of India Times of India மாதிரி பல ஊடகங்கள் அப்படியெல்லாம் ஒரு வசூல் பண்ணவே இல்லை, இது ஒரு ஃபேக் நியூஸை பரப்புறாங்கன்ற உண்மைத்தன்மை அந்த டைம்ல வெளியாச்சு. ஏன் விஜய் கடைசியா நடிச்ச படம் கோட்டு, அந்த கோட்டு படம் முதல் நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூலாச்சுன்னு சொல்லி போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அபிஷியலாவே போஸ்டர் ரிலீஸ் பண்ணி முதல் நாள் மட்டுமே நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா படம் வசூல் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க. இதை பார்த்து இது ஒரு என்னன்னா, நான் வந்து கரியரோட உச்சத்துல இருக்கிறேன், நான் தான் டாப் ஸ்டாரு, இதெல்லாம் தூக்கி போட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஒரு பேரை கிரியேட் பண்றதுக்கு, மார்க்கெட்ல நான் தான் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கேன்ற காட்டுறதுக்காகவே இப்படி தொடர்ந்து ஒரு சினிமால இந்த மாதிரி வேலை செய்வாரு. அதுக்கடுத்து உண்மையாலே கோட் திரைப்படம் நூத்தி இருபத்தஞ்சு கோடி முதல் நாள் வசூல் பண்ணப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த படம் முதல் நாள்ல நாற்பத்தி மூணு கோடி ரூபா மட்டும் தான் அந்த படம் வசூல் பண்ணப்பட்டது. இந்த செய்தியை நம்ம சொல்லல, இதே TimesOfIndia, இன்னைக்கு எந்த TimesOfIndia பேர்ல போலி செய்தியை பரப்புறாங்களோ அதே TimesOfIndia அபிஷியலா செய்தி வெளியிட்டாங்க. அந்த படம் முதல் நாள்ல நாற்பத்தி மூணு கோடி மட்டுமே வசூல் செய்யப்பட்டது.
இந்திய அளவுல அதிக வசூல் பண்ணப்பட்ட படம் பாகுபலி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல அந்த படம் வசூல் பண்ணப்பட்டது. அந்த பாகுபலியே முதல் நாள் நூத்தி இருபத்தொரு கோடி தான். அது இந்திய அளவுல அதிக வசூல் பண்ணப்பட்ட ஒரு படம், நூத்தி இருபத்தொரு கோடி தான் அதிக வசூல். அதுக்கடுத்து ஷாருக் கானுடைய ஜவான் படம் பெரிய அளவுல வசூல் செய்யப்பட்டது. அந்த ஜவான் திரைப்படமும் முதல் நாள் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் தான் வசூல் பண்ணப்பட்டது. இப்படி ரெக்கார்டு பிரேக் பண்ணப்பட்ட படங்களே நூத்தி இருபத்தொரு கோடி எழுபத்தஞ்சு கோடி இருக்கும்போது விஜயோடைய படம், அதுவும் வெறும் தமிழ்நாட்டுக்குள்ளதான் விஜய் படம் ஓடும், வட மாநிலங்கள்ல பெருசாலாம் ஓடாது. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஓடக்கூடிய ஒரு படம் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு சொல்லி நான் ஷாருக் கானோட பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக அப்படி ஒரு பொய் செய்திகளை பரப்புனாங்க. ஆனா TimesOfIndia உண்மைத்தன்மை வெளியிட்டு விஜய் படம் நாற்பத்தி மூணு கோடி தான் வசூல் ஆச்சு அப்படிங்கிற உண்மைத்தன்மை. அப்போ இவங்க சினிமா காலத்துல இருந்தே தன்னை நம்பர் ஒன் படுத்துறதுக்காக, தான் தான் முன்னிலை அப்படின்னு காட்டுறதுக்காக களத்துல நிற்கக்கூடிய எல்லார் மேலேயும் அவதூறு பரப்புறது, அவங்கள காலி பண்ணக்கூடிய ஒரு வேலைகள் செஞ்சாங்கல்ல, அதே தான் இன்னைக்கு அரசியலுமே செஞ்சிருக்கிறாங்க. TimesOfIndia பேர்ல ஒரு போலி செய்தியை பரப்பி நான் தான் நம்பர் ஒன், விஜய் தான் ஆட்சியை பிடிக்க போறாரு, ஸ்டாலின் தோத்து போயிடுவாரு, எடப்பாடிக்கு இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே இழிவுபடுத்தி தன்னை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையில தான் இந்த கூட்டம் இன்னைக்கு இறங்கி இருக்குது. இதுல இதோட கூத்து என்ன தெரியுமா? இதெல்லாம் நம்புறது அந்த ஒரு அப்பாவி கூட்டம் முன்னாடி இருக்குல்ல, விசில் இப்ப கையில வேற விசில் கொடுத்துறாங்க, ஊ ஊ ஊன்னு கத்திட்டு கிடக்குறானுங்க. புஸ்ஸி ஆனந்த் நேற்று மேடையில அந்த இடத்துல போய் பேசுறாரு, இந்த மாதிரி எங்க தளபதிங்கிறாரு, எங்க தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்னாலும் அவர் தான் ஜெயிப்பாரு, அப்படியாப்பட்ட ஆளு, அவர் தான் அடுத்த முதலமைச்சர். ஆனா என்ன ஒண்ணு, சட்டத்தின்படி மூணு தொகுதி நாலு தொகுதி எல்லாம் ஒரு ஆள் நிக்க முடியும், இல்லைன்னா எங்க ஆளு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்னு ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி Tavaga கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு. ஒரு ஆள் வந்து மூணு இடத்துல நாலு இடத்துல தான் நிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எந்த அளவுக்கு அறிவு அறிவு துளி அளவு கூட கிடையாது, பொது அறிவு கொஞ்சம் கூட கிடையாது. ஒரு மனிதர், ஒரு வேட்பாளர் ரெண்டு இடங்கள்ல மட்டும் தான் நிக்க முடியும், மூணு இடத்துல நாலு இடத்துல நிக்க முடியாது. Representation of the People Act nineteen fifty one, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று படி அந்த சட்டத்துடைய section thirty three subsection seven, இந்த சட்டத்தின்படி ஒரு வேட்பாளர் இரண்டு இடங்களில் மட்டுமே போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஒரு வேட்பாளர் ரெண்டு இடத்துல போட்டியிட முடியும். ஒரு வேட்பாளர் ரெண்டுக்கு மேல மூணு இடத்துல நாலு இடத்துல ஒருத்தர் போட்டிட்டார்னா அவருடைய நாமினேஷன் இன்வாலிட் ஆயிரும், அவருடைய நாமினேஷன் செல்லத்தகாததாயிரும். இதுதான் அடிப்படை சட்டம். இந்த அடிப்படை சட்டம் கூட புரியல. ஒரு வேட்பாளர் ரெண்டு இடத்துல போட்டிட்டு ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சா கூட ஏதாவது ஒரு தொகுதியை ராஜினாமா செஞ்சாகணும், இது சட்டம். அப்போ ஒரு வேட்பாளர் ரெண்டு இடத்துல மட்டும் தான் போட்டியிட முடியும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. இது ஒரு பொது அறிவு. இந்த பொது அறிவு கூட இல்லாம ஒருத்தர் பொதுச் செயலாளர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஆள் வந்து மூணு இடத்துல நிக்க முடியும், நாலு இடத்துல நிக்க முடியும் தான் சட்டம் இருக்குன்னு சொல்லி இந்த பொது அறிவு இல்லாத ஒரு நபர் தான் பொதுச் செயலாளரா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் அவங்க உட்காந்துக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஊ ஊ ஊன்னு சொல்லி கத்திட்டு கிடக்குது. அப்ப என்னன்னா நம்ம என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதே அப்படின்ற தைரியத்துலதான் எல்லா பொய்களையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. வட மாநிலங்கள்ல சங்கிகள் இந்த பொய்களை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க தான் இந்து மதத்தை காப்பாத்த வந்திருக்கிறோம், கோவில்கள் எல்லாம் முஸ்லீம்களை இடிக்க காத்துட்டு இருக்கிறாங்க, அந்த கோயில்களை காப்பாத்தணும்னு நீ பாஜகவுக்கு ஓட்டு போடணும், கோமாதா நம்மளுடைய தெய்வம், அந்த கோமாதாவும் பாய்ங்கெல்லாம் அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை காப்பாத்தணும்னா நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போடணும் இப்படின்னு சொல்லி பொய்யான அரசியல் செஞ்சு இன்னைக்கு வெளிநாடுகள்ல மாட்டிறைச்சி ஏற்றுமதியில இந்தியா முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நாடா மாறிட்டு இருக்கும் போது எப்படி எல்லாம் பொய் செய்திகளை பரப்பி மக்களை நம்ப வச்சுட்டு இருக்காங்களோ, மோடிஜி விஸ்வகுரு, அமரா பகவான் மோடிஜி அப்படின்னு சொல்லி அந்த மோடிஜியோட பிம்பத்தை காட்டி எப்படி அந்த சங்கிகளை ஏமாத்திட்டு இருக்காங்களோ, ஒரு மதத்தை காட்டி அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களோ, அதே அரசியலை இங்க செய்யறாங்க. விஜய் மாஸ், அவரு தான் பக்கா மாஸ், அவர் தான் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லி விஜய பிம்பமா காட்டி, ஏன்னா அவங்களுக்கு அந்த ரசிகர்கள் வேற எதுவுமே தெரியாது, அந்த சினிமா தவிர அவனுக்கு ஒரு பொது அறிவு எதுவும் கிடையாது. அப்ப அந்த ரசிகர்களை என்ன சொன்னாலும் அவன் நம்ப போறான், நம்ம சார்பில் இருந்து எந்த ஒரு செய்தி வந்தாலும் நம்ப போறான்னு சொல்லி இதுக்கு முன்னாடி படங்கள் ஒரே நாள்ல நூத்தி இருபத்தி ஆறு கோடி வசூல் செய்யப்பட்டதுன்னு சொன்னா அதையே நம்பினா, இன்னைக்கு TimesOfIndia Vijay தான் முதலமைச்சர்னு சொல்லுதுன்னு சொன்னா அதையே அவன் நம்பி அதை இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இப்படி எல்லாம் நம்ப வைக்கப்படுறதால அந்த ரசிகர்கள் சினிமா மனநிலையில இருக்கக்கூடிய வரைக்கும் அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அவன் சினிமா மனநிலையை விட்டுட்டு என்னைக்கு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அறிவோட ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட மாறுறானோ அன்னைக்கு தான் அந்த ரசிகர்களை காப்பாற்ற முடியும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய இந்நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.